கடகம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். செவ்வாய் உங்களுடைய கிரகத்துல உச்சத்துல இருக்கு. இதனால உங்களுடைய கிரகத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என்பதைத்தான் நம்ம இந்த வீடியோல முழுமைக்கும் பார்க்க போறோம். அஞ்சாம் திரிகோணத்திற்கும் 10ஆம் கேந்திரத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் பலம் பெற்றிருந்தால் முழு ராஜயோகம் தரும் கிரகமாக நீங்கள் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு இருக்கும். இதனால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களால தீர்த்து சமாளிக்க முடியும். எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, அவங்களே உங்களுடைய வழிக்கு வந்துருவாங்க. நீங்க இத்தனை நாட்கள் அவர்களுக்கும் உங்களுக்கும் இடையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அது ஒரு முடிவுக்கு கட்டாயமாக வந்துவிடும். செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதால் சொந்த வீட்டில் அமைந்திருக்கிறது. இதனால் சந்ததியை பெறுதல், குழந்தைகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துல இத்தனை நாட்கள் வரை குழந்தை பாக்கியம் உங்களுக்கோ இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்துல இருப்பவங்களுக்கோ இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் இந்த ஒரு நேரத்தில் அதற்கான ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாமல் நீண்ட நாட்களாக பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையில் இருந்த அந்த பிரச்சனையானது முடிவுக்கு வந்து உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள். எழுதும் திறன் அவர்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். சாஸ்திரங்களில் ஆராய்ச்சி, பேச்சு திறன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கைகூட தொடங்கும். இதனால் மிக பெரிய அளவில் நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களும் அவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. இந்த கடக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு காளி தேவியின் ஆசி பெற்ற ராசிகளின் முக்கியமான ஒரு ராசியாக இந்த கடக ராசிக்காரங்க கருதப்படுறாங்க. கடகராசி கொண்டவர்களை சந்திரன் ஆட்சி செய்து கொண்டிருப்பார். அதே நேரத்துல காளி தேவியும் தனது ஆசீர்வாதத்தை வழங்கி கொண்டேதான் இருப்பார். சந்திரன் மற்றும் காளி தேவியின் ஆசியால் இவர்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் காணப்படும் மனஸ்தாபங்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு தீர்வு கண்டு மகிழ்ச்சியான மன வாழ்க்கையை எப்படி உருவாக்க முடியும் அப்படிங்கிறத நீங்களே தெரிந்து கொண்டு அதை உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்க உருவாக்கி கொடுப்பீங்க. இதனால உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற அனைவருமே உங்கள் மீது ஒரு தனி மரியாதையை எப்பொழுதுமே உங்கள் மீது வைத்திருப்பாங்க. மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு ஆர்டர்கள் இந்த ஒரு நேரத்துல அதிகரிக்கும். அதே மாதிரி மொத்த வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த ஒரு நேரத்துல அதிக அளவு ஆர்டர்கள் உங்களை தேடி வரும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஆர்டர்கள் உங்களை தேடி வந்து நீங்க போதும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களை தேடி ஆர்டர்கள் வரும். அந்த அளவுக்கு உங்களுடைய கஸ்டமர்களுக்கு நீங்க கொடுக்க முடியாத அளவிற்கு ஆர்டர்கள் இந்த ஒரு நேரத்துல உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு இந்த ஒரு நேரத்துல கிடைக்கும். நீங்க இத்தனை நாட்கள் செய்த அனைத்து விதமான செயல்களுக்கும் இந்த ஒரு நேரத்துல உங்களை தேடி பணமும் சரி உங்களுக்கான ஒரு பெருமையும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இதனால் உங்களுடைய பதவி உயர்வும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். எதிர்பாராத நன்மைகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடும். தேவையில்லாத மனபயங்கள் அனைத்துமே விலகிவிடும். நம்ம இத்தனை நாட்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச பாவங்கள், பாவங்கள், கஷ்டங்கள் என அனைத்துமே இதுக்கப்புறம் நமக்கு ஏதாவது அதன் மூலியமா பிற்காலத்துல நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னு உங்க மனசளவுல நீங்க எப்பொழுதுமே ஒரு பயத்தை வந்து வச்சிருந்திருப்பீங்க. அந்த பயம் அனைத்துமே இந்த ஒரு நேரத்துல உங்களை விட்டு விலகிவிடும். திருமணம் கோலாகலமாக உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடைபெறும். நவீன பொருட்களின் செலவு இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய வீட்டில் அதிகரிக்க தொடங்கும். எனவே செலவுகளை நீங்கள் இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எதிர்பார்ப்புக்கும் மேலான சில விஷயங்கள் உங்களை தேடி இந்த ஒரு நாள்ல உங்களை தேடி வரும். அது நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக அளவுக்கு உங்களுக்கு நன்மையையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு நேரத்துல நீங்களும் சரி, உங்களுடைய குடும்பத்துல இருப்பவங்களும் சரி, ஆன்மீக ஆர்வம் உங்களுக்கு அதிகமாகவே தூண்டத் தொடங்கும். இதனால் நீங்க மட்டுமல்லாம உங்களுடைய குடும்பத்துல இருக்கவங்களும் சரி, அனைவருமே கோவில் குளங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு மிக பெரிய அளவுல வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். எந்த விதமான ஒரு செயல்களை தொடங்குவதற்கு முன்பும் நீங்க எப்பொழுதுமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட செயல்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் கண்டிப்பா அந்த ஒரு செயல்ல உங்களுக்கு வெற்றியானது கட்டாயம் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் கூட விரும்பி வந்து இந்த ஒரு நாளில் உங்களை வந்து சேர்ந்தடைவார்கள். நீங்களே வேண்டான்னு சென்று உங்களை வேண்டான்னு உதறி போட்டு போன உறவினர்களோ நண்பர்களோ உங்களுக்கு பிடித்த நபர்களோ அவர்களை இந்த ஒரு நாள்ல உங்களிடம் வந்து பேசி உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த மனஸ்தாபங்கள் அனைத்துமே இந்த ஒரு நாளில் விலகிவிடும். நீங்கள் இருவரும் இதற்கப்புறம் முன் எப்படி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் ஒற்றுமையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். உத்தியோகத்துல வேலை பளு உங்களுக்கு குறைய தொடங்கும். ஏனென்றால் உங்களுக்கு உயர் பதவியானது கிடைத்திரும். இதனால உங்க உத்தியோகத்துல இருக்கின்ற வேலை பளுவானது உங்களுக்கு குறைய தொடங்கக்கூடிய ஒரு காலமாக கடகம் ராசி நேயர்களுக்கு கட்டாயம் இந்த ஒரு காலமானது இருக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த கடகம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.